முத்திரையில் இரண்டு வகை முத்திரைகள் உண்டு. பாச முத்திரை, தேவ முத்திரை. முதுமைக்கு தேவையான முத்திரைகளில் முதல் முத்திரை இந்த 5 விரல்கள் வந்து மோதிர விரல் வந்து பாதை புள்ளி, நடுவிரல் வந்து இதய உறை புள்ளி, சுண்டு விரல் பெருங்குடல் புள்ளி, அப்புறம் கட்டை விரல் நுரையீரல் புள்ளி, சுண்டு விரல் சிறுகுடல் புள்ளி. ஸோ இந்த அக்குப்ரெஷர் சில் வெங் புள்ளிகளை ப்ரெஸ் செய்ய வேண்டும். நோய் தீர்க்கும் புள்ளிகள்னால் மாதவிடாய் புள்ளி, படபடப்பு, மூக்கடைப்பு, மலச்சிக்கல், எடை குறைக்கும் புள்ளி, அசதி எடை குறைக்கும் புள்ளி, இரத்த கொதிப்பு, குறைவான இரத்த அழுத்தம், பேதி, மலச்சிக்கல், சுவாச கோளாறுகள், சைனஸ், தலைவலி, சளி, இரத்த கொதிப்பு, பாலியல் கோளாறுகள், சளி, மூக்கடைப்பு. கைகளும் உள்ளுறுப்புகளும். இந்த புள்ளிகளில் கவனம் செலுத்த வேண்டும். ரிஃப்ளக்ஸாலஜி இது வந்து மணிப்பூரகம், அநாகதம், விசாந்தி, மூலாதாரம், சுவாதிஷ்டானம். சுவாதிஷ்டானம். அதாவது சுண்டு விரல் நீர், மோதிர விரல் நிலம், ஆகாயம் நடுவிரல், ஆள்காட்டி விரல் காற்று, ஆள்காட்டி விரல் நெருப்பு, கட்டை விரல் நெருப்பு, ஆள்காட்டி விரல் காற்று. பெருவிரல் மணிப்பூரகம், சுண்டு விரல் அநாகஸ்தம், நடுவிரல் விசுதி, மோதிர விரல் மூலாதாரம், சுண்டு விரல் சுவாதிஷ்டானம். முத்திரை பயிற்சிகள் அடுத்த நிகழ்ச்சியில் காட்டுகின்றேன். வாழ்வியல் முத்திரைகள் இதையெல்லாம் ஒன்றொன்றாக காட்டுவேன். இதுவும் ஒரு முத்திரை தான். இதையும் அதனால் தான் நம் கை கூப்பி வணங்குகின்றோம். ஒவ்வொரு முறை செய்யும்போதும் அந்த முத்திரை நமக்கு பலன் அளிக்கும். அடுத்த பாகம் 1 முத்திரை பயிற்சிகள், வாழ்வியல் முத்திரைகளை காட்டுகிறேன்.